Taste Daily.
Senthil பாலாஜியை தியாகின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி உள்ளவர் தானான்ற கேள்வி வந்து பலரும் வைக்கிறாங்க. நீங்க எப்படி ஒரு பத்திரிகையாளராக பாக்குறீங்க?
senthil balaji வழக்குல ஒரு முதல்வரே அவரை தியாகி, மிசாவில கூட இந்த கொடுமை கிடையாது அப்படின்னா, தியாகின்னு நீங்க முதல்வர் போலீஸ் காவல்துறை கையில வச்சிருக்கிறவர் பேசுனா உங்களுக்கு கீழே இருக்கிற மத்திய குற்றப்பிரிவு போலீஸு அந்த விசாரணையை எப்படி நடத்தும்?
தியாகின்றது அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா 471 நாள் சிறையில் இருந்துட்டாரு.
எதுக்காக 471 நாள்? நீ சும்மா இருக்கிற யாரை பிடிச்சி போட்டாங்களா?
இல்ல இல்ல, குற்றம் நிரூபிக்க வேண்டியது அமலாக்கத்துறை பொறுப்பு தானே.
அடுத்த கேள்வி வரும்ல.
1.25 வருஷமா நீ உள்ள வச்சுக்கிட்டு கடைசியில வந்து உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா பிணை வெளியில வர்றது வந்து அது ஏன் உங்கள்கிட்ட வந்து ஆதாரம் இன்ன வரைக்கும் ஆதாரம் சமர்ப்பிக்கலன்ற மாதிரி அவங்க தரப்புல சொல்றாங்க.
என்ன என்ன எதுவுமே என்ன எதுவுமே என்ன யார் சொன்னா? இடி வழக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றது வந்து இது மாதிரி பேசுறவருக்கு தெரியும். குறிப்பாக சொல்லணும்னா ஆளூர் ஷானவாஸ் போன்ற ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், எந்த கட்சிக்குன்னு தெரியல, அவரெல்லாம் என்ன சொல்றாருன்னா, குற்றவாளி நிரூபிச்சிட்டிங்களா, 471 அடைச்சி வச்சிங்களா, நிரூபிச்சிட்டிங்களா? அவர் ஒரு வழக்கறிஞர்னு நினைக்கிறேன். இடி ஏன் அரெஸ்ட் பண்ணுது, அமலாக்கத்துறையை எப்படி மத்திய அரசு ஏவி விடுகிறது அப்படின்னு பார்த்தா இவங்க சொல்றது அப்படிதானே ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. ஏன் அந்த அமலாக்கத்துறை senthil balaji மீது ஏவி விடணும்? அதை விட பவரா இருக்கிற உதயநிதி மீறியும் முதலமைச்சர் ஸ்டாலின் மேலேயோ ஏவி டைரக்டா ஏவி விட்டுறலாம்ல. ஆதாரம் இல்லை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
திமுக தரப்புல எழுதுறவங்க பூரா ஆமா,
திமுக தரப்புல சொல்றாங்க, நீங்க அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? அதான் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னு ஏதாவது வியாக்கியானம் பண்றதெல்லாம் சமூக வலைதளங்கள் அப்படியே பரவி இருக்கும். அதை தூக்கிட்டு வந்து என்கிட்ட ஆதாரம் இல்லை, இடியே ஒத்துக்குச்சுன்னா என்ன கூத்தா இல்லை? அப்ப வழக்கு நடத்திட்டு இருக்காங்களா? அது என்னது? உச்ச நீதிமன்றம் தான் இந்த வழக்கை உயிர்ப்பிக்கிறது. இங்க எங்க மத்திய அரசு வந்தது, எங்க இடி வந்தது? புரியுதா சொல்றது?
இப்போ அவங்க சொல்றதெல்லாம் ஒரு நெரேட்டிவ் அப்படி அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நரேட்டிவ்.
2000 சாட்சிகள் சேர்க்கப்பட்டதெல்லாம் சொல்றாங்க. இன்னும் ஒரு கூடுதல் விஷயம் என்னன்னா, அமைச்சரா பொறுப்பேற்ற பிறகு சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது ஜாமீன் ரத்துன்றது ரொம்ப சீரியஸான விஷயம். அதை கண்டிஷன்ல உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வைக்குதுன்னா அது அதை விட சீரியஸான விஷயம். இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நீளும். அதனால இந்த வழக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது.
இதை தெரிஞ்சதான் சேர்த்துருக்காங்க சார் தமிழ்நாடு.
இருக்கலாம்.
இப்ப அமைச்சரா வந்துட்டாரு, இது அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும், அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு போகிற போக்கு இதெல்லாம் வந்து senthil balaji.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் JOURNALIST MUTHALEEF அவர்கள். சமகால அரசியல் குறித்த பல்வேறு விஷயங்களை கேட்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்க விஷயம் அப்படின்னா ரெண்டு விஷயம் சார். ஒன்று, செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது, கொடுத்ததோட சேர்த்து தியாகின்ற பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் பேசப்பட்டிருக்கு. இன்னொன்று, அமைச்சர் உதயநிதிக்கு வந்து இப்போ வந்து ப்ரொமோஷன் வாங்கி இப்போ டெபுட்டி சிஎம் ஆகிட்டார் சார். ஃபர்ஸ்ட் நம்ம senthil balaji எடுத்துக்கலாம் சார். செந்தில் பாலாஜியை தியாகின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி உள்ளவர் தானான்ற கேள்வி வந்து பலரும் வைக்கிறாங்க. நீங்க எப்படி ஒரு பத்திரிகையாளராக பாக்குறீங்க?
senthil balaji வழக்குல பலரும் பேசுறது பார்த்தா தெரிஞ்சே தான் பேசுறாங்கன்னு தெரியுது. அதாவது அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு தெரியும், ஆனால் அதை மறைச்சிட்டு பேசுறது தான் பார்க்குறோம். இன்னும் பல பேர் அறியாமையில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்களும் ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. திமுகவை பொறுத்தவரை அவங்கள்ட்ட வலுவான ஒரு சமூக வலைத்தளம் இருக்கிறது, சார்பு ஊடகங்கள் இருக்கிறது. சார்பு ஊடகம் இல்லாமையே சார்ந்திருக்கும் பத்திரிகையாளர்களும் இருக்காங்க. அவங்களும் அப்படியே பொங்குறாங்க. அப்போ senthil balaji வழக்குல என்ன கருத்து வைக்கப்படுது? நான் அது தியாகின்னு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லிடுறேன். என்ன கருத்து வைக்கப்படுதுன்னா, அவர் வந்து இடி அவரை பழி வாங்கிச்சு 471 நாட்கள் உள்ளே வச்சிருந்தாங்க. திருப்பி திருப்பி வாய்தா கேட்டு அவரை வெளிவிடாமல் பார்த்துக்கிட்டாங்க. மத்திய அரசு இந்த மாதிரி பண்ணுச்சு, இப்படிலாம் பல விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. இடி வழக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றது வந்து இது மாதிரி பேசுகிறவர்களுக்கு தெரியும். ஆனால் சட்டம் பயிற்சி படித்தவங்க இந்த மாதிரி ஆட்கள் தான். குறிப்பாக சொல்லணும்னா ஆளூர் ஷானவாஸ் போன்ற ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், எந்த கட்சிக்குன்னு தெரியல, அவரெல்லாம் என்ன சொல்றாருன்னா, அவர் குற்றவாளி நிரூபிச்சிட்டீங்களா, 470 அடைச்சி வச்சிங்க நிரூபிச்சிட்டீங்களா? அவர் ஒரு வழக்கறிஞர்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வழக்கு மூல வழக்கு, அதில் அந்த பண பரிமாற்றம், சட்டவிரோத பண பரிமாற்றம், அதில் இடி உள்ள வந்து PMLA சட்டப்பிரிவின் கீழே அவரை கைது பண்ணி சிறையில் வைத்திருந்தார்கள். விசாரணை கைதியாக இருந்தார். அதற்கான சார்ஜ் ஷீட்டை எல்லாத்தையுமே இடி தரப்பில் ஃபைல் பண்ணி வழக்கு போய்கிட்டு இருக்குது. மூல வழக்குன்றது ஜாப் ராக்கெட் கேஸ். அந்த வழக்கு விசாரணை தொடங்காமே இருந்தது. இடியுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழக அரசு அதுக்கு பர்மிஷன் கொடுக்காமையே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் சமீபத்தில் தான் அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த வழக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் போகுது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குன்னா, இந்த விவகாரத்தை நீதிபதியுடைய பணிச்சுமையாக கருதி கொண்டு இன்னொரு ஒரு அறிந்த நீதிபதி ஒருத்தரை போட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த வழக்கை ஸ்பீடப் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ சீரியஸாக உச்ச நீதிமன்றம் பார்க்குதுன்னு ஒன்று. அப்போது இந்த மூல வழக்கில் இவர் என்ன பண்ணாரு அப்படின்றத எல்லாருமே அப்படியே ஒரு திரை போட்டு மறைச்சிட்டு ஏதோ இடி வந்து அரெஸ்ட் பண்ண மாதிரி
அந்த 471 நாள் மட்டும் பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
வச்சதுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. இடி கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணிச்சு, சோரனை அரெஸ்ட் பண்ணிச்சு, இந்த இவர் கேசிஆர் பொண்ணு கவிதாவை அரெஸ்ட் பண்ணிச்சு, பலரையும் அரெஸ்ட் பண்ணிருக்குது, senthil balaji அரெஸ்ட் பண்ணிருக்குது.
மணிஷ் சிசோடியா.
இடி ஏன் அரெஸ்ட் பண்ணுது, அமலாக்கத்துறையை எப்படி மத்திய அரசு ஏவி விடுகிறது அப்படின்னு பார்த்தா இவங்க சொல்றது அப்படிதானே ஒரு கருத்தை உருவாக்குறாங்க.
ஆமா,
ஏன் அந்த அமலாக்கத்துறை senthil balaji மீது ஏவி விடணும்? அதை விட பவராக இருக்கிற உதயநிதி மீறியோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் மேலேயோ ஏவி டைரக்டாக ஏவி விட்டுறலாம்ல, ஏன் முடியல?
அவங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லையே சார் பெருசா.
இல்லை, அவர்கள் எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அவர்கள் மேலே எந்த வழக்கும் இல்லை.
ஆமா
அதாவது பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுற மாதிரி வழக்கு எதுவும் அவங்க மேலே இல்லை.
ஆமா சரி.
கரெக்டா? இவர் மேலே ஜாப் ராக்கெட் கேஸ் இருக்கு. அந்த கேஸில் வந்த பணம், அந்த பரிமாற்றம் சட்டவிரோதமாக அவர் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு வரும்பொழுது தான் இடி உள்ள வருது. இப்போ ஜாஃபர் சாதிக்கு அந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் 2000 கோடி ரூபா வரைக்கும் அதில் ஜென்ரேட் ஆச்சு. அவர் அந்த பணத்தை பல்வேறு விதங்களில் முதலீடு பண்ணார். அவர் நண்பர்கள் எல்லாருமே இது பண்ணாங்க அப்படின்னு இது. இப்போ போதைப் பொருள் கடத்தினாரு அப்படின்னா NCB NDPS ஆக்டில் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதனால வந்த பணத்தை சட்டவிரோதமாக அவர் முதலீடு பண்ணான்ற வரும்பொழுது PML act கீழே இடி வருது.
ம் சரி.
கரெக்டா? அப்போ இந்த சட்டவிரோத பணம் யார் யாருக்கெல்லாம் போச்சு, யார் யாரெல்லாம் இதில் தெரிஞ்சே ஈடுபட்டாங்கன்றப்போ அவங்களெல்லாம் சேர்க்குறாங்க. இயக்குனர் அமீர் உட்பட சேர்த்துருக்காங்க. கரெக்டா? இப்படிதான் இடி வரும் உள்ளக. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இடி டைரக்டா வந்த மாதிரி ஒரு இது சொல்றாங்க.
ஆமா.
இப்போ இதே மாதிரி இந்த வழக்குல ஜாமீன் கேட்டப்போ மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வழக்கு வந்து தெரிந்தே, அதாவது இந்த PML ஆக்டுன்றது சாதாரண குற்றத்தோட இதெல்லாம் ஒப்பிட முடியாது, இது தெரிந்தே குற்றம் செய்கிற ஒரு வழக்கு அப்படின்னு ஒன்று சொன்னார். இன்னொன்று என்ன சொன்னார், இவர் வந்து இப்போ சொல்கிறாங்கல்ல, நீங்கள் சொன்னீங்களே தியாகி அப்படின்னு, அதுக்கு அந்த இதுலேயே ஒரு உதாரணம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் பாகம், இவர் பாதிக்கப்பட்டவர், இதய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, சட்டவிரோதமாக இவரை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இவருக்கே நீங்கள் இவ்வளோ இது பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த வேலைக்காக நகை, வீட்டில் பொருள், இல்லை சேமிப்பு இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து கொடுத்து ஏமாந்து நிற்கிற மக்கள், வாழ்க்கையுடைய சேமிப்பு இழந்து நிற்கிறவங்க, இப்போ அவங்களெல்லாம் அந்த விக்டிம்ஸை என்ன சொல்லுவீங்க, அவங்களுக்கு யார் பரிதாபப்படுவா அப்படின்னு கேள்வி வைக்கிறார். இப்போ அந்த வித்தியாசம் தெரியுதா? ஏன்னா இவங்க எல்லாரும் இந்த கூட்டணி கட்சிகள் உட்பட எப்படி பேசுகிறாங்கன்னா, ஏதோ மத்திய அரசு இடி கேஸை டைரெக்டாக கொண்டு வந்து இவர் மேலே போட்ட மாதிரி. அப்படி இல்லை, மூல வழக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்ட வழக்கு. அந்த வழக்கு போன ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல வழக்கு முதல்வரே பேசியிருக்காரு. அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நான் வந்தால் விட மாட்டேன் அப்படின்னு எந்தெந்த வகையிலெல்லாம் இவர் பணம் வாங்கினான்னு உட்பட பிரிச்சே அவரே அந்த கூட்டத்தில் சொல்லியிருப்பார். அந்த காணொலி கூட உலாவிட்டு இருக்குது.
ஆமா
அப்போ அந்த வழக்குல தான் பண பரிமாற்றம், சட்டவிரோத பண பரிமாற்றம் தான் இடி வருது.
அப்போ ஒரு முதல்வரே அவரை தியாகி, மிசாவில் கூட இந்த கொடுமை கிடையாது அப்படின்னா முதல்ல ரெண்டு விஷயம். தியாகின்னு நீங்கள் முதல்வர் போலீஸ் காவல்துறை கையில் வச்சிருக்கிறவர் பேசுனா உங்களுக்கு கீழே இருக்கிற மத்திய குற்றப்பிரிவு போலீஸு அந்த விசாரணையை எப்படி நடத்தும்? அவங்க தான் நடத்தணும். இங்கே சிறப்பு நீதிமன்றத்தில் அவங்க தான் எதிர்மனுதாரராக நின்று செந்தில் பாலாஜிக்கு எதிராக நடத்தணும். அப்போ எப்படி நடத்துவாங்க? மற்ற சாட்சிகள், முதல்வரே எப்படி பேசிட்டாருன்னா சாட்சிகள் மற்றவங்களுக்கு என்ன ஒரு இது வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பலராலையும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுது. இப்போ இன்னைக்கு இந்த வழக்கில் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். தியாகின்னு சொல்கிறப்பவே மிசா பற்றியும் சொல்கிறார். மிசாவில் கைதானதையும் இதையும் எப்படி ஒப்பிட முடியும்? அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கேஸை ஜாப் ராக்கெட் கேஸ், நீதிபதி கார்த்திகேயன் சொன்ன மாதிரி எத்தனையோ ஆயிரம் பேர் இதில் ஏமாந்துருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த கேஸில் இவர் 471 நாள் உள்ளே இருந்தார். அந்த 471 நாள் உள்ளே இருந்தார் அப்படின்றத நம்ம நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் வந்து ஜாமீன் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்கன்றதுனால அவர் இருந்தார். ஜாமீன்றது கிடைக்கணும், அதுதான் சட்டம். நம்ம எல்லாருக்குமே அது அவர் செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் யாராக தான் நம்ம சொல்ல வேண்டியது ஜாமீன் கிடைக்கணும் அப்படின்றது.
சரி.
ஜாமீனில் வந்ததை யாரும் மறுக்கவில்லை. வழக்கு நடக்க அவர் சந்திக்க போறாரு, என்னன்றதை பார்த்துக்க போறாரு, அது வேற விஷயம். இப்போ இங்க மிசா அரெஸ்ட்ன்றது என்னது? ஒரு அரசியல் கைது. எமர்ஜென்சி நாடு ஃபுல்லாக கொண்டு வந்தப்போ எதிர்கட்சிகளை பழி வாங்குறதுக்காக உள்ள தூக்கி போட்டாங்க. திமுகவில் எல்லாரும் உள்ள போனாங்க. இன்றைய முதல்வரும் ஓராண்டு உள்ளே இருந்தார். பலரும் வந்து சிட்டி பாபு போன்ற பலரும் உயிரிழந்தாங்க. இதே வந்து பல மாநிலங்களில் நடந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், ஜனசங்க தலைவர்கள், இன்றைய பாஜகவுடைய அன்றைய ஜனசங்கத்துடைய தலைவர்கள் எல்லாருமே மிசால சிறை கொடுமைகளை பத்திரிகையாளர் உட்பட ஒரு இருண்ட ஆட்சி.
பத்திரிகையாளர் உட்பட
இதை கொண்டு போய் இதோட கம்பேர் பண்ணீங்கன்னா இப்போ மிசால உயிரிழந்தவங்க, உடைமைகளை இழந்தவர்கள், தியாகம் செஞ்சவங்க எல்லாம் சிறுமைப்படுத்துகிற மாதிரி இல்லை. எப்படி இது கரெக்டாக இருக்கும்?
சார் ராமதாஸ் கூட ஒன்று குறிப்பிட்டிருந்தார்ல, இவரை நீங்க தியாகின்னு சொன்னா அப்போ வந்து சம்மந்தப்பட்ட அந்த பணத்தை இழந்தாங்களே அவங்க என்ன துரோகின்ற மாதிரி அப்படி கேட்டிருந்தாரு.
அவங்க என்ன பண்ண, அவங்க துரோகிகளா அப்படின்னு அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ இந்த இது வரும்பொழுதே அந்த வழக்கில் நீங்கள் ஒரு ஆதிக்கம் செலுத்துறீங்கன்னு அர்த்தம். முதல்வரே ஹை இதில் இருக்கிறவர், போஸ்டிங்கில் இருக்கிறவர், அவரே வந்து கருத்து சொல்லும்போது கீழே அவர் கீழே இருக்க அதிகாரிகள் எப்படி அதை பார்ப்பாங்கன்றது இருக்குல்ல. அப்போ இதுல இருந்து விலகி நிற்கணும். ஏன் முதல்வரோ அமைச்சர்களோ போய் இவரை ஜெயிலில் பார்க்கல? அது புரோட்டோக்கால், பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் விதிகள் இருக்குது. இங்கே அதெல்லாம் கிடையாது. அவர் முதல்வர் இஷ்டப்படுறாரோ இல்லையோ, யாராவது ஒருத்தர் எழுதி கொடுத்து தூக்கி ட்விட்டரில் போட்டு விட்ருவாங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் வார்த்தைகள், அதுதான் நான் பல இதில் சொல்லியிருக்கேன். கலைஞர் பார்த்து வார்த்தைகள் விடுவார். பேசுகிற விஷயம் வந்து 10 வருஷம் கழித்து பார்த்தாலும் அது கரெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். அது ரொம்ப முக்கியம்.
இல்ல சார், நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம். தியாகின்றது அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்னன்னா 471 நாள் சிறையில இருந்துட்டாரு விசாரணை கைதியாவே, அதை தான் நம்ம பண்றாங்க.
எதுக்கு அதுதான் எதுக்காக 471 நாள் நீ சும்மா இருக்கிற யாரை பிடிச்சி போட்டாங்களா? அந்த கேள்வி அடுத்த கேள்வி வரும்ல.
இல்ல இல்ல இல்ல, அப்படி நீங்க வந்து குற்றம் நிரூபிக்க வேண்டியது அமலாக்கத்துறை பொறுப்பு தானே. 1.5 1.25 வருஷமா நீங்க உள்ள வச்சுக்கிட்டு கடைசியில வந்து உங்கள்ட்ட எதுவுமே இல்லைன்னா பிணை வெளியில வர்றது வந்து அது ஏன் உங்கள்ட்ட வந்து ஆதாரம் இன்ன வரைக்கும் ஆதாரம் சமர்ப்பிக்கலன்ற மாதிரி தான் அவங்க தரப்புல சொல்றாங்க.
என்ன என்ன எதுவுமே இல்லை, என்ன எதுவுமே என்ன யார் சொன்னா?
அவங்க திமுக தரப்புல எழுதுறவங்க பூரா.
திமுக தரப்புல சொல்றாங்க.
ஆமா
நீங்க அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? ஆதாரம் என்ன நீங்க எப்படி சொல்லுவீங்க? எனக்கு என்னன்னு ஏதாவது அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னு ஏதாவது வியாக்கியானம் பண்றதெல்லாம் சமூக வலைதளங்கள் அப்படியே பரவி இருக்கும்.
சரி,
அதை தூக்கிட்டு வந்து என்கிட்ட ஆதாரம் இல்லை, ஈடியே ஒத்துக்குச்சுன்னா என்ன கூத்தா இல்லை? அப்போ வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்களா? அது என்னது இங்க?
அவர் நினைச்சா பாஜக கூட போயிருக்கலாம், அவ்வளவு அழுத்தம் கொடுத்தாங்க. ஆனா பாஜக போகாம தாண்டி வந்திருக்காருன்ற மாதிரி அதை புனிதப்படுத்துறாங்க சார் அவங்க.
அது எல்லாமே இவங்க சொல்றதுன்னு. ஆமாங்க, அது எல்லாமே இவர்கள் சொல்லுகிற கதை.
சரி
இந்த கதையெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் நம்ம விவாதம் பண்ணவே முடியாது.
சரி
நம்ம சட்டம் என்ன சொல்லுது, இதெல்லாம் சொல்லுது. பாஜக நினைச்சா ஏன் senthil balaji? அதை நான் முதல்ல கேட்டேன். நீங்கள் இதெல்லாம் வருவீங்கன்னு தான் நான் முதல்ல சொன்னேன்.
சரி.
senthil balaji மட்டும் ஏன் பிடிச்சாங்க? ஏன் அவரோட பவர்ஃபுல்லு உதயநிதியோ இல்லை முதல்வரையோ அரெஸ்ட் பண்ணலாம்ல ஈடியை வச்சுக்கிட்டு, ஏன் பண்ணலை? அப்போ நீங்கள் கொண்டு போய் தலையை கொடுக்குறீங்க, கரெக்டா? அப்போ குற்றம் இருந்தால்தானே இடி வர முடியும். சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கை யார் ஓப்பன் பண்ணா சொல்லுங்க? தொடர்ச்சி அதை பார்த்துட்டு வரீங்களா?
ஆனந்த் வெங்கடேஷ் தான் ஆரம்பிச்சிருக்காரு மறுபடியும்.
இல்லை. இந்த வழக்கை ஓப்பன் பண்ணது சுப்ரீம் கோர்ட்.
சரி,
இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படுகிறது.
ம்,
senthil balaji தரப்புல நாங்கள் பணம் வாங்கிட்டா அவங்களாம் திருப்பி கொடுத்துட்றோம், எங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துட்டோம், இந்த வழக்கை குவாஷ் பண்ணுங்கன்னு உயர்நீதிமன்றம் குவாஷ் பண்ணிடுது.
வரும் செட்டில்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னா.
அதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் கொஞ்சம் பேர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க, மேல்முறையீடு போகிறாங்க. இந்த மாதிரி ரத்து பண்ண தப்பு, நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம், ஏமாந்துருக்கோம், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், மெரிட்ல வந்தேன், எனக்கு கிடைக்கல, இவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு பலரும் இந்த மாதிரி பல விதமான போகிறாங்க. அப்போ போகும்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் அமிக்கபிள் செட்டில்மெண்ட், நீதிமன்றத்துக்கு வெளியே ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அதை வச்சுக்கிட்டு இந்த வழக்கை ரத்து பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாது, அது சட்டத்தில் இடம் இல்லை, சாதாரண நபர்களுக்கு தான் அது பொருந்தும், அரசு வேலை அரசு சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இப்படி பார்க்க முடியாது. அப்போது அந்த வழக்கு அரசு ஊழியர் சம்பந்தப்பட்டதுனால இதில் வந்து 420, 406, 506/1 இந்த பிரிவுகள் மட்டும் போதாது, லஞ்ச ஒழிப்புத்துறையின் கீழே இருக்கிற 13B PC act கீழேயும் வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் தான் இந்த வழக்கை உயிர்ப்பிக்கிறது.
சரி,
இங்கே எங்கே மத்திய அரசு வந்தது, எங்கே இடி வந்தது? புரியுதா சொல்றது?
இப்போ அவங்க சொல்றதெல்லாம் ஒரு நெரேட்டிவ் அப்படி அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நரேட்டிவ். ஏன் நரேட்டிவ்னா இவங்க எல்லாருக்கும் அவங்க தயவு தேவை. அதனால தான் நான் ஆளூர் ஷானவாஸை கேட்டேன் நான். அவர் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே, எதிரில் உட்காந்து கேட்குற நெறியாளர்களுக்கும் இது இந்த வழக்குடைய முழு தன்மை தெரியாதனால சொல்கிறத கேட்டு போகிறாங்க. அப்போ இந்த வழக்கை யார் உயிர்ப்பிச்சது, யார் இதை விசாரிக்க சொல்லி உத்தரவு போட்டதுன்னா உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு சொல்லி மத்திய குற்றப்பிரிவு விசாரிக்க சொல்லி உத்தரவு போட்ட உடனே இடி கேட்குது, இந்த மாதிரி இந்த வழக்கு உயிர்ப்பித்ததுனால நாங்கள் வந்து இதில் இந்த PML act இருக்குது, எங்களால் நாங்களும் வந்து இதில் தலையிடணும் அப்படின்னா தாராளமாக இது பண்ணுங்க, சம்மன் அனுப்புங்க, விசாரிங்கன்றாங்க. அதுக்கும் உச்சநீதிமன்றம் தான் அனுமதி கொடுக்குது. இது எல்லாம் சட்டப்பிரகாரம் நடக்குது. உச்சநீதிமன்றம் அரெஸ்ட் பண்ணுது. நான் ஏற்கனவே சொன்னபடி அவர் உள்ளே இருக்கணும், 470 நாள் இருக்கணுன்றதெல்லாம் யாருடைய ஆசையும் கிடையாது. பிஎம்எல் ஆக்டில் இந்த இது இருக்குது, ஜாமீன் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. சிசோடியா இவரோட ஜாஸ்தி இருந்தார் உள்ளக்க. அப்போது இந்த விவகாரத்தில் தான் உச்சநீதிமன்றம் திடீர்னு ஒரு முடிவு எடுக்குது. இப்போ நீதிபதி ஓகா இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இது சரியில்லை, சார்ஜ் ஷீட் நீங்கள் மொத்தமாக ஃபைல் பண்ணுவீங்க, 2000 சாட்சிகளை விசாரிக்கணும்னுவீங்க, அப்போ அவ்வளோ நாள் இவங்க உள்ளே இருக்கணுமா, இது என்ன நியாயம் அப்படின்ட்டு தான் சிசோடியா விடுதலை பண்ணுறாங்க, கவிதா விடுதலை பண்ணுறாங்க, இந்த ஜாமீன் கொடுக்குறாங்க, கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க.
ஆமா,
அது கொடுக்கும்போதே தெரியுது. இப்போ நான்லாம் பார்க்குறேன் இந்த வழக்கு இது போகிறது, இவருக்கும் ஜாமீன் கிடைக்கும், விடுதலை நிச்சயம் நான் போடுறேன், என்னை திட்டுறாங்க சில பேர். ஆனால் மறுநாள் அவருக்கு ஜாமீன் கிடைக்குது. ஏன்னா நீதிமன்ற பார்வை என்னன்னு நமக்கு தெரியுது. நீங்கள் என்னதான் ஈடி உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் எல்லாரையும் தூக்கி தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு தான் பண்ண முடியாது, முறையாக பண்ணுங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது இவங்க என்ன இடி என்ன பண்ணுது, இவங்கெல்லாம் சொல்கிறாங்க வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி உள்ளே வச்சுருந்தாங்க. வாய்தா வாங்க தான் செய்வாங்க, அதுதான் அவங்க வேலை. இங்கே நீங்கள் லோக்கல் போலீஸ் இருக்குல்ல, இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, இப்போ தமிழ்நாடு போலீஸ் இருக்குது, ஒரு குற்றவாளியை கைது பண்ணுறாங்க, என்ன பண்ணுவாங்க, மிலாட் நாங்கள் கைது பண்ணிட்டோம், ஜாமீன் கேட்குற கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்லுவாங்க. வெளியே விடாதீங்க, வெளியே விட்டால் சாட்சியை கலைத்து விடுவார், அப்படி தானே பண்ணுவாங்க. எல்லாரும் பண்ணுறது தானே இது. இன்னொன்று இந்த காங்கிரஸ்லேயே பேசுகிறாங்க, இவர் வந்து குற்றமற்றவர், இவர் வந்து அப்படி இப்படின்னு. இடியை அதிகமாக பயன்படுத்தினதே காங்கிரஸ் தானே. நான் இடி வழக்குகள் சம்மந்தமாக எடுத்து பிஎம்எல் ஆக்ட்லாம் படிக்கும்போது முக்கிய வழக்குகள் அப்படின்னு எடுத்தால் 14 வழக்கில் 12 வழக்கு காங்கிரஸ் தான் போட்டிருக்காங்க எதிர்கட்சிகள் மேலே அவங்க பீரியட்லாம். இப்போ லேட்டஸ்ட்டாக இவங்க போடுறாங்க, அவ்வளோதான். நீ செஞ்ச உன் தம்பி அடுத்து வர தம்பி செய்யுது, நீ கார்பரேட்டு ஆதரிச்சு இது பண்ண அடுத்து வர தம்பி கார்பரேட்டை ஆதரிக்குது. தலைக்கு மேலே நீ ஒன்று செஞ்சனா ரெண்டு பண்ணுது.
புரியுது.
நீ பெட்ரோல் விலையை தனியார் கம்பெனிட்ட கொடுத்த, அதாவது அவங்கள விலையை நிர்ணயம் செய்யலான்னு சிதம்பரம் கொடுத்தாரு.
அதான் நீட்சியா தான் போயிட்டு இருக்கு. அப்போ
இப்போ டெய்லி முன்ன அவர் மாதத்துக்கு கொடுத்தாரு, இவங்க டெய்லி அந்த விலையை ஏற்றலாம், விலையை பற்றி நிர்ணயிக்கலான்னு இவங்க மாற்றிட்டாங்க. எல்லாமே நீங்கள் நீட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்க, அவங்க அந்த நீட்டை ரொம்ப உறுதியாக அமல்படுத்துகிறாங்க. ஜிஎஸ்டி நீங்கள் ஆரம்பிச்சிங்க, அந்த ஜிஎஸ்டி இன்னும் கொடூரமாக அவங்க அமல்படுத்துகிறாங்க.
இவன் முடிச்சு வச்சிருக்கான்.
இப்படி எல்லா மீத்தேன்லேருந்து எல்லாமே நீங்கள் தானே ஐயா கண்டுபிடிச்சிங்க. அப்போ கூட்டணியில் யாருங்க ஐயா இருந்தது? நீங்கள் தானே ஐயா இருந்தீங்க. புரியுதா? அப்போ இந்த இடியோ சிபிஐயோ இந்த ஏஜென்சியை பயன்படுத்துறது மத்திய அரசு பண்ணும். ஆனால் நீங்கள் அதில் தலையை கொடுக்காம இருக்கணும். அதுக்கு தான் நான் வந்து உதாரணம் சொல்கிறேன். கெஜ்ரிவாலை கைது பண்ணுவாங்க, ஏன் நம்ம முதல்வரை பண்ணல?
முகாந்திரம் இல்லைங்கிற.
ஏன் முகாந்திரன் இல்லை? அப்போ இருக்குதா குற்றம் முகாந்திரம்? அப்படி இல்லை. இவங்க எதுவும் செய்யல, இவங்க வேலையை பார்க்குறாங்க, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டுறாங்க, தூக்குறாங்க. அந்த மாதிரி இவர் அந்த பிரச்சனையில மாட்டுறா, தூக்குறாங்க.
சரி
நாளைக்கு இதே மாதிரி வேற யாராவது ஒரு அமைச்சர் ஒரு ஏதோ ஒரு ஈடுபட்டு சட்டவிரோதமாக பணத்தை இது பண்ணி அதை எங்கேயாவது முதலீடாக பண்ணி இருந்து வந்தால் அவர் மேலேயும் இடி வரும், அவரையும் கேள்வி கேட்கும். ஏன் பொன்முடி மேலே இல்லையா இடி வழக்கு?
இருக்கு.
இல்லை மற்றவர்கள் மேலே அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே இல்லையா? அவர் திருப்பி திருப்பி வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காரு. அப்போ இது வந்து ஈடின்றது எல்லாருக்கும் இறங்கி பண்ணும்.
இவங்கெல்லாம் பிரபலமானவங்கனால வெளியே தெரியுது. ரெண்டாவது இவரை வந்து ரொம்ப இவர் அரசுக்கு நான் இன்னொரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பொன்முடி மூத்த அமைச்சர், அவர் கலைஞருடைய தளபதிகளில் ஒருத்தர். அவர் கலைஞருடைய ஆட்சியில் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சர் பெரிய போர்ட்ஃபோலியோவில் இருந்தவர். இங்கேயும் உயர்கல்வித்துறையில் இருந்தார். அவரை இலாகாவை மாற்றி விட்டார்கள். என்ன காரணம் சொல்கிறாங்க?
வனத்துறை கொடுத்தாங்க.
கவர்னர் கூட நல்லிணக்கம். என்ன கவர்னரோட நல்லிணக்கம்? நீங்கள் நினச்சா அவர் விருந்து கூப்பிட்டா போக மாட்டீங்க, நீங்கள் நினச்சா விருந்து கூப்பிட்டா நீங்களாம் வராதீங்கப்பா நான் போகிறேன். சார் நீங்கள் ஏன் போகிறீங்க? நான் வந்து அரசாக போகிறேன், கட்சியாக வந்து உங்க கூட தான் இருக்கிறேன், அரசாக நான் போய் டீ சாப்பிட போகிறேன்னு போகிறேன்.
சார் பத்திரிகையிலே அவர் விரும்பி தான் அந்த துறையை கேட்டதா கூட எழுதுறாங்க சார்.
அவரும் சொன்னார் பத்திரிகையில், யாராவது பவர்ஃபுல் போஸ்டிங்கை வச்சுக்கிட்டு வனத்துறை கொடுங்க, நான் வந்து நிம்மதியாக.
இல்லை கொஞ்ச நாள் நம்ம தள்ளி இருக்கலாம் அந்த மாதிரி தான் எழுதுறாங்க பத்திரிகையில.
ஏன் பத்திரிகைகள் யாருன்னு நான் கேட்குறேன். இன்னைக்கு பார்த்தாலே தெரியும் 100க்கு 90% எனக்கு என்னென்னு எழுதுறது. இன்னொன்று சொல்கிறேன், பத்திரிகைகளை இந்த சோர்ஸு இந்த இது ஒரு விஷயத்தை கிராஸ் செக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. யாராவது இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க எங்கேயாவது கஷ்டப்பட்டு எடுத்து ட்வீட் பண்ணால் அதை தூக்கிட்டு ஓடுவாங்க. அதுலேயும் சில பேர் சந்தேகம் வந்துடும், சார் நாளைக்கு தான் பதவி ஏற்கிறாங்களா, இதெல்லாம் போட்டிருக்கேன், இல்லை கேட்டுக்கிறேன், என்ன கேட்டுக்கிறேன், அதான் போட்டிருக்கேன்ல, அதுதான் நாளைக்கு தான் பதவி ஏற்கிறாங்க, சரி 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 அப்படி இன்னும் கிராஸ் செக் பண்ணிக்கிறாங்களாம். நீங்கள் வந்து இன்னைக்கு இதுதான். இல்லாட்டி ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லுவார், அதிமுகக்குள்ள 6 அமைச்சர்கள் சண்டை அப்படின்னு அதை தூக்கிட்டு ஊர் பூரா சுத்துறது. அதிமுகக்குள்ள சண்டையாம அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு நடந்தால் பயங்கரமாக அடிச்சுக்குவாங்க, இவரும் அவரும் கட்டி பொருளுவாங்க அப்படி. அப்போ நீங்கள் உங்களுக்கான ஃபர்ஸ்ட்டு யதார்த்தத்தை பார்க்கறது இல்லை. ரெண்டாவது இந்த சட்டப்பிரிவோ என்ன சொல்லுது அந்த பற்றி தெரியாது. யாராவது ஏதாவது சொன்னால் அதை கேட்டு வந்து அப்படியே இது பண்ணுறது, அதுதான் பிரச்சனை.
சரிங்க சார். இப்போ senthil balaji ரெண்டு விஷயத்தை நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார். 2000 சாட்சிகள் சேர்க்கப்பட்டதெல்லாம் சொல்றாங்க. இன்னும் ஒரு கூடுதலான விஷயம் என்னன்னா, அமைச்சரா பொறுப்பேற்ற பிறகு சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இந்த வழக்கு வந்து விசாரணை வரும்பொழுது இவர் தரப்புல நீண்ட காலமாக நான் சிறையில் இருக்கிறேன், இதய சர்ஜரி நடந்திருக்கு, 3 காரணங்கள் வச்சாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு காரணம் வச்சு கேட்டாங்க. கேட்ட பொழுது எதிர் தரப்புல இடி தரப்புல இவர் அமைச்சராக, இவர் செல்வாக்கு மிக்கவர், அமைச்சராக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டில் வந்து ஆவதற்கு வருவதற்குன்றதெல்லாம் வச்சு கேட்க முடியாது. அதனால் செல்வாக்கு மிக்கவர் ஒன்று, ரெண்டாவது இவர் தம்பி அப்ஸ்காண்டில் இருக்கார் இந்த வழக்கு சம்மந்தப்பட்டது, மூணாவது இவர் வந்து வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நாலாவது இவர் தொடர்ந்து வழக்குகளை இழுத்தடிக்கிறது, சம்மன் வாங்க, ஏதாவது தள்ளி போட்டுற போல வாய்தா வாங்குற மாதிரி பண்ணுறாரு அப்படின்றப்போ கோர்ட்டு இவரையும் சில கேள்வி கேட்குது.
ஆமாம், லுக் அவுட் போட்டுருக்காங்க.
இவருன்னா ஒரு தரப்பு வழக்கறிஞர் இல்லை, நான் வெளியில் வந்தால் சக்தி வாய்ந்தவராம வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைப்பாரா?
கொடுத்தா சாட்சியை கலைக்க வாய்ப்பு இருக்குல்ல, அப்படி இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. உடல்நிலை சரியில்லைன்றதை வச்சுட்டு எப்படி கொடுக்க முடியும் பிஎம்எல் ஆக்டில், அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பல இது கேட்கும் பொழுது தான் இது ஒரு மாதிரி பேலன்ஸாக அப்படி போய்கிட்டு இருக்குது. அப்புறம் ஓகா வந்தோன்னா மாறுது. அப்போது அந்த ஜாமீன் கொடுத்த இதில் பல நிபந்தனைகள் வைக்கிறாங்க. வெளிநாடு போகக்கூடாது, பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சாதான் ரிலீஸு, 25 லட்ச ரூபா இரு நபர் ஜாமீன், ப்ளஸ்ஸு சாட்சிகளை கலைக்கவோ சாட்சிகளுடன் பேசவோ சாட்சிகளுடன் தொடர்பு கொள்ளவோ ஏதோ வகையில் ஒரு சாட்சியை நீங்கள் டாமினேட் பண்ணுற மாதிரி தெரிந்தால் இடி எங்களிடம் வரலாம், நாங்கள் ஜாமீனை கூட ரத்து செய்வோம் அப்படின்னு.
சரி. சந்திக்க கூடாது.
அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது இடி வந்தால் உடனே ரத்து பண்ண மாட்டாங்க, எதிர்த்தரப்பை கேட்பாங்க, வாதாட நடக்கும். அது ஜாமீன் ரத்துன்றது ரொம்ப சீரியஸான விஷயம். அதை கண்டிஷனில் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வைக்கிதுன்னா அது அதை விட சீரியஸான விஷயம். யாருக்கும் இப்போ கெஜ்ரிவாலுக்கு யாருக்கும் வைக்கல. அதே மாதிரி இன்னும் என்ன சொல்கிறாங்க, வழக்கை இழுத்தடிக்கிறதோ வாய்தா வாங்குறதோ இல்லை வழக்கை தாமதப்படுத்துகிற வேலையோ வேறு ஏதாவது பண்ணீங்கன்னா அப்போவும் நீங்கள் வாங்க இடி, அப்போ விசாரணை நடத்தி அது உண்மைனா ஜாமீனை ரத்து செய்வோன்றாங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை கண்டிஷனில் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
கையெழுத்தோட போட்டுருக்காங்க திங்கள் வியாழன்
அது தனி, அது கண்டிஷன். அது ஒரு மாதத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டு ரிவார்க் பண்ணுவாங்க, கண்டிஷன் பெயில், அது ரெண்டு இது போகணுன்னு.
பெட்டிஷன். சரி சரி
அப்போ இதில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவர் அமைச்சர் ஆயிட்டார், அமைச்சர் ஆயிட்டாரா, அப்போ நீங்கள் அதுக்கு ஒரு மனு போடுங்க, தனியாக கன்சிடரேஷன் இது போடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, இது மாதிரி அமைச்சர் ஆனதுனால இந்த வழக்கை வந்து வேறு மாநிலத்துக்கு இந்த வழக்கை வந்து கூடுதலாக இது பண்ணி ஸ்பீடப் பண்ணுறதுக்கான இது பண்ணணும்னு கேட்குறாரு பாதிக்கப்பட்டவங்க தரப்பு இது.
சரி.
அப்போ ஒரு நீதிபதியை கூடுதலாக போட்டு இந்த வழக்கை ஸ்பீடப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுது. இந்த மாதிரி எந்த இதுலேயும் சொன்னது கிடையாது,
அதாவது வேறு மாநிலத்துக்கு மாத்துறது.
மாற்றுறது இல்லை. கூடுதலாக அதாவது கொஞ்சம் ஒர்க்லோடு கம்மியாக இருக்கிற ஒரு ஜட்ஜே கூட போட்டு இந்த வழக்கை ஸ்பீடப் பண்ணுங்கன்றாங்க.
ஓ சரி சரி.
இப்போ இந்த வழக்கில் வேற ஏதாவது இவர் தாமதப்படுத்துறாரு, இல்லை சாட்சிகள் இது, இல்லை சந்தேகம் வருதுன்னா, இப்போ ராமதாஸ் சொன்ன மாதிரி, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்றவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிடலாம். ஏன்னா இவர் அமைச்சர் ஆகிட்டாரு, டாமினேட் பண்ண வாய்ப்பு இருக்குது, பாருங்க சிஎம்ஏ இப்படி பேசுறாரு, பாருங்க இவர் இவ்வளோ செல்வாக்கு மிக்க அமைச்சராக இருக்காரு, இப்படி இருக்குது, அந்த மாதிரிலாம் விஷயம் கொண்டு போய் அது ஒருவேளை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டா வேறு மாநிலத்துக்கு மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ்லாம் இன்னைக்கு டெவலப்மெண்ட்டில் வந்தது. அப்போது இந்த வழக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நடத்துறது வந்து சிசிபி தான் நடத்தணும், மத்திய குற்றப்பிரிவு தான். 2000 குற்றவாளிகள் ப்ளஸ்ஸு நூற்றுக்கணக்கான சாட்சிகள்லாம் இருக்குது.
சாட்சிகள்
அப்போ இது வந்து வழக்கு பெரிய அளவில் போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தரும் கோர்ட்டுக்கு போகிறது, ஹைகோர்ட்டுக்கு போகிறது, மேல்முறையீடு அப்படி இப்படி போனால் இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நீளும். அதனால் இந்த வழக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது, இது ஆண்டு கணக்கில் போகும்.
இதை தெரிஞ்சாதான் சேர்த்துருக்காங்களா சார் தமிழ்நாடு?
இருக்கலாம்.
அதெல்லாம் நம்ம இவங்க நடைமுறையை நம்ம என்ன பண்ண முடியும்? இதில் இந்த வழக்கு சம்பந்தமாக இவர் அமைச்சர் ஆயிட்டாரு, இந்த வழக்கு சம்பந்தமாக கொஞ்சம் விரைவுபடுத்தணும்னு பேசும்பொழுது தமிழ்நாடு வழக்கறிஞர் வந்து தலையிட்டு சில கருத்துக்களை சொல்லும் போது நீதிமன்றம் இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து விலகி இருக்கணும், நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கணும், விலகி இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த வழக்கில் முன்னுதாரணமாக இருக்கணும், ஒழுங்காக அந்த வழக்கை வந்து நடத்தணும் அப்படின்றத வலியுறுத்துறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரொம்ப டீப்பா
நீங்கள் எந்த சைடுலங்க நிற்கணும்? நீங்கள் போய் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவு சைடு மாதிரி பேசுகிறீங்களா? நீங்கள் வந்து முன்மாதிரியாக, அதாவது எங்கள் அமைச்சராகவே இருந்தாலும் நாங்கள் இந்த வழக்கை சட்டத்தின்படி கரெக்டாக நாங்கள் நடத்தி இந்த என்னவோ அதை நாங்கள் நியாயமாக கொண்டு போவோம் அப்படின்னு முன்மாதிரியாக இருங்கன்னு உச்சநீதிமன்றம் சுட்டி காமிக்குது.
சார், இந்த இடத்துல கலைஞர் இருந்ததை எப்படி சார் ஹேண்டில் பண்ணிருப்பாரு?
கலைஞரும் ஒரு அரசியல் தலைவர் தானே, என்ன இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுருக்க மாட்டார்.
சரி, தியாகி அந்த மாதிரி சொல்றீங்களா?
தியாகி அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டார். மிசாவை பற்றி சொல்லியிருக்க மாட்டார். இப்போ ஆ ராசா கூட சொன்னார், தகத்தாய கதிரவன் தான் சொன்னார், வேற விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணல. அதனால் அவர் வந்து அந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் ரொம்ப தலையிட மாட்டார். அவர் சட்டத்தை எதிர்கொள்வார், அவர் மீண்டு வருவார், அந்த மாதிரி வார்த்தை பிரயோகம் இருக்கும். போலீஸு மற்ற இதெல்லாம் எப்படி இருப்பாங்கன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க அப்படிதான் நடப்பாங்க.
சரிங்க சார். இப்ப அமைச்சரா வந்துட்டாரு, இது அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும், அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு போகிற போக்கு இதெல்லாம் வந்து செந்தில் பாலாஜிக்கு பெரிய பாதிப்பெல்லாம் உண்டு பண்ணாது.
உண்டு பண்ணாது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2000 குற்றவாளிகள், நூற்றுக்கணக்கான சாட்சிகள் எல்லாம் போகும்போது இந்த வழக்கு நீளும். நீண்டு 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 போச்சுன்னா ட்ரையல்லே இருக்கும். அது வரைக்கும் அவருக்கு ரிலீஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு வந்தால் தான் அவருக்கு பிரச்சனை. அதே மாதிரி இந்த வழக்கு முடியாமல் அந்த இடி வழக்கு அது ஒரு 6 மாதத்தில் முடிச்சிருவாங்க, தீர்ப்பு சொல்ல முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்றம் அந்த கேள்வி தான் வைக்கிது. நீங்கள் முடித்து தீர்ப்பு சொல்லிட்டீங்க, அதில் அவர் பண பரிமாற்றம், சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சது உண்மைதான், இவருக்கு 4 ஆண்டு தண்டனை அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லிட்டீங்கன்னா மூல வழக்கில் அவர் இல்லை, குற்றமே செய்யலை, அவர் சம்மந்தம் இல்லை, வேற யாரும் தான் மற்றவங்க தான் பண்ணியிருக்காங்க அவர் பேரை பயன்படுத்தி, அமைச்சருக்கு இதில் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்தால் அப்போ ஒருத்தருக்கு தப்பான இதை கொடுத்த மாதிரி ஆகிடுமே, அப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க இதில் அப்படின்னு கேட்குறப்போ இது ஒரு குழப்பமான வழக்காக போகுது. அப்போ மூல வழக்கை இவங்க தான் லேட் பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு தனி வக்கீல், ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணீங்கன்னா அதாவது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஸ்பீடப் ஆகும் வழக்கு அப்படின்னு இடி தரப்பில் கேட்குறாங்க. அதை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் கண்டுக்கல. அப்போ இந்த வழக்கை நாங்கள் கவனிச்சுட்டு தான் இருப்போன்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அதான் இன்றைக்கும் அதுதான், ஒரு நீதிபதியை நீ கூடுதலாக போடணும், அதை பற்றி எல்லாம் இது பண்ணி அறிக்கை பண்ணி எங்களுக்கு அனுப்பணும்னு பதிவாளருக்கும் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
கூடுதலா.
அப்போ உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை கவனிக்குது. ஆனாலும் வழக்கில் எப்படி நீண்ட காலம் அந்த வழக்கை நடத்த முடியுன்ற வித்தையை தெரிஞ்சவங்க இவங்க. அதனால இந்த வழக்கு நீண்ட வருடங்கள் நடக்கும்.
சரிங்க
அப்போ அது வரைக்குமே அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு பிரச்சனை இல்லை.
சரிங்க சார். நீங்கள் சொல்லலாம் பார்க்கும்போது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை ரொம்ப டீப்பாக வாட்ச் பண்றாங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்,
பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கும் சார். நன்றி.
நன்றி.